தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். மதீனாவில் அபுஜுஹைர் பச்சை எலுமிச்சை அறுவடை தொடக்கம். மதீனாவில் அபுஜுஹைர் பச்சை எலுமிச்சையின் கோடை அறுவடை ஜூன் மாதம் தொடங்கி ஆகஸ்ட் வரை நடைபெறும். அப்யார் அல்மாஷி, ஆசிரா, அல்வுலா உள்ளிட்ட பகுதிகளில் வளர்க்கப்படும் இப்பழம் மதீனாவின் மத்திய சந்தையில் தினசரி காலை ஏலத்தில் விற்பனை செய்யப்படுகிறது. ஜுஹைர் பச்சை எலுமிச்சை சிறிய பச்சை நிறம் கொண்டதாக இருந்தாலும் சாறு மற்றும் சமையலுக்கு பெரிதும் ஏற்றதாகும். இச்செடி நறுமணத்திற்காக வீடுகளில் வளர்க்கப்படுகிறது. இலைகள் தேயிலை மற்றும் குளிர்பானங்களில் சேர்க்கப்படும். விட்டமின் சி நிறைந்த இப்பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துகிறது. பெரும்பாலான பழங்கள் உள்ளூரில் விற்கப்படுகின்றன. சில மட்டும் மெக்கா, ரியாத், அல் அக்சாவிற்கு அனுப்பப்படுகின்றன. ஆனால் ஏற்றுமதி செய்யப்படுவதில்லை.